தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உடைப்பு ஏற்பட்ட குடிநீர் பைப் லைன் சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டது மட்டுமின்றி அதிகாரிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள 60 வார்டுகளிலும் புதிதாக கருப்பு பைப் லைன் பதிக்கப்பட்டு வருகிறது. அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. பல வார்டுகளில் பணிகள் முடிவடைந்துள்ளது. வரும் காலங்களில் 24 மணி நேரமும் குடிநீர் விநியோகம் செய்வதற்கான ஏற்பாடுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களின் ஆலோசனையின் பேரில் மாநகராட்சி மேயர் ஜெகன் அதற்கான பணிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் டூவிபுரம் இரண்டாவது தெருவில் பதிக்கப்பட்டு இருந்த குடிநீர் கருப்பு பைப் லைன் உடைப்பு ஏற்பட்டிருந்தது. அதனை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பணிகள் நடைபெற்று வரும் பகுதிக்கு சென்ற மாநகராட்சி மேயர் ஜெகன் கருப்பு பைப் லைன் உடைப்பு ஏற்பட்டதற்கான காரணங்களை கேட்டறிந்தார். மேலும் பொருத்தப்படுகின்ற கருப்பு பைப் லைன் சரியான முறையில் பொருத்த வேண்டும் என்று பணி செய்து கொண்டிருந்த பணியாளர்களிடம் மாநகராட்சி மேயர் ஜெகன் கேட்டுக் கொண்டார். அப்போது பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், சுரேஷ்குமார், போலாப்பேட்டை பகுதி திமுக பிரதிநிதி ஜேஸ்பார் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உடன் இருந்தனர்.